டு மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நம்ம ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாரோடைய குழுக்கள் அப்படின்னா காருண்யாவோட குழுக்கள் தான் இருக்குது. karunya பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு இரநூறுன்னு அடித்தாங்க. இந்த வாரம் என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம். இந்த வாரம் அதுவும் நமக்கு பதினொன்றாவது மாதம் ஆயிடுச்சு. டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணி ஆடணும், பார்ப்போம் எப்படி வேணால். ஒரு மாதம் ஆடப்பட்டது இன்னொரு மாதம் ஆடுறது இல்லை. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுமே தவிர டோட்டலாக மாதம் பூரா மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகாது, வேறு மாதிரி தான் ஆடுவாங்க. பதினொன்றாவது மாதத்துக்குன்னு ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க, பத்தாவது மாதத்துக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கும். அந்த மாதிரி தான் மாற்றி ஆடுவாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. அது மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு டியர் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம ஒன்றாந்தேதியிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னிலே நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நம்ம டியரும் நம்ம guessing போட போகிறோம். டியர் வந்து லைவில் கொடுக்க போகிறோம் ஒவ்வொரு, ஏன்னா அதில் போஸ்ட்டு கூட போட முடியும், டக்குன்னு போட்டுற முடியும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் லைவுக்கு வரதா இருந்தால் வாங்க, கண்டிப்பாக லைவ் மூலியமாக நம்மளால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதுலேருந்து. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது யூடியூப்பில் போகிற மாதிரி இருந்தால் நிறைய வந்து நமக்கு எடிட்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் தம்ப்லைன் ரெடி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஆனால் இன்ஸ்டாகிராமில் அப்படி கிடையாது. டக்குன்னு ஒரு போஸ்ட்டை கூட போட்டு நம்மளால் டக்குன்னு நம்ம வேலையை பார்க்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் யாருக்கெல்லாம் உங்களுக்கு டியர் விளையாடுறீங்களோ, டியர் விளையாண்டுட்டு இருக்கிறவங்க நீங்கள் நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நமக்கு நம்முடைய சேனலுடைய அபோட் பேஜ்லேயும் இருக்கும். அதே மாதிரி க போஸ்ட்டு கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா நம்ம டெய்லி அதுலேருந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெய்லி லைவு வந்து நமக்கு டெய்லி நமக்கு இன்ஸ்டாகிராம் லைவில் வரும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாதிரியான ஆல் போர்டு வருது அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் இன்னும் கூட தெளிவாக பார்க்க முடியும். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கீங்க, வெறும் ஆயிரம் பேர் ஆயிரத்தி முந்நூறு பேர் தான் இருக்கீங்க. இன்னும் அதிகமாக நம்மக்கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரேஞ்சுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் சேர்ந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். சரியா? அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும், இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya கொடுக்கப்பட்ட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணு இரநூறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. டோட்டலாகவே இதான் கொடுத்துருக்காங்க. இதை பேஸாக வச்சு தான் நம்மளும் நாளைக்கு இன்னும் கூட கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பத்தாவது மாதம் பிடிச்ச தலைவலி நமக்கு போதும். பதினொன்றாவது மாதம் வேறு மாதிரி தான் ஆடுவாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பத்தாவது மாதம் கொடுத்தது எல்லாமே ஏடா கூடமான நம்பர். எல்லா கம்பெனிக்காரங்களும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பெனிக்காரங்க கூட உருப்படியாக இல்லை. எல்லாமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான ஏடா கூடமான நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா மெயின் நம்பர் மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, எட்டாம் நம்பர் இருந்துச்சு எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. இன்னமும் பாருங்கள், நாலாம் நம்பர்லாம் வந்து மூணு போர்டுமே பெண்டிங் இன்றைக்கெல்லாம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அது மாதிரி பெண்டிங் நம்பர்லாம் இருக்கும்போது தான் நமக்கு வந்து இந்த வின்னிங்கிறது நமக்கு ரொம்ப எட்டாத ஒரு கனியாக தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் எப்படின்னு. சரி, அதே மாதிரி இதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பர் ஒன்று ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இரநூத்தி ரெண்டு நூற்றி ரெண்டுன்னு எடுத்திருக்காங்க. அடுத்து நமக்கு வந்து எட்நூற்றி எழுபத்தி அறுபத்தி ஏழுங்கிறது வின்னிங் நம்பர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற ட்ரா நம்பரு, போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இரநூறு அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. சரியா? பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற கணக்கெலாம் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அதே மாதிரி நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் வந்துருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா என்ன நடக்கும்னா டெய்லி வந்து நமக்கு லைவ் வரும். டியருக்கு லைவ் வரும், கேஎலுக்கு லைவ் வரும். அப்போக்கப்போ உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுங்கிறத ஃபாஸ்ட்டாக குயிக்காக கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா யூடியூப்னா உங்களுக்கு வந்து அதை அப்லோடு பண்ணி அதுக்கு தம்ப்நெயில் ஏற்றி அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் எழுதி அதுக்கு டேக்கு சென்டு பண்ணி இதில் நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஆனால் இன்ஸ்டாகிராமில் அந்த தம்ப்நெயில் ரெடி பண்ணுற வேலை கிடையாது. வெறும் டிஸ்கிரிப்ஷனை மட்டும்தான் எழுதி கொடுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க. ஒரு இமிடியேட்டாக நம்மளால் ஒரு போஸ்ட் போட்டு கூட உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத கன்வே பண்ண முடியும். ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடணும், இல்லைனா கம்யூனிட்டி போஸ்ட்டாக தான் போடணும். சரி, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா இதுவும் கூட இன்னும் அக்சசிபிள் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகும். சரியா? இப்போ அதே மாதிரி பெண்டிங் நம்பர்ஸ் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா இன்றைக்கி ஒன்றாவது ப அதாவது பதினொன்றாவது மாதத்தில் ஃபஸ்ட்லேயே நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காட்டுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் நமக்கு எட்டு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி அறுபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு. இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு போர்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதனால தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஏ போர்டு பத்து, பி போர்டு பத்தொம்பது, சி போர்டு இருபத்தி மூணு. இதுவும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங்கு. அப்போ மூணு போர்டு பெண்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டாவது நாளைக்கு எடுப்பாங்க. நாலாம் நம்பர் எதுவும் உங்களுக்கு சாத்திய கூறுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதை மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பத்து, பி போர்டு பத்தொம்போது, சி போர்டு இருபத்தி மூணு. மூணு போர்டுமே நமக்கு அசால்ட்டாக பெண்டிங்காக நிற்கிது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கிற. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பதினெட்டு. இதுவும் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம். அடுத்து ஏ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இப்போ இருந்துச்சு ஒரு முப்பத்தி ஆறு நாள் பெண்டிங் இருந்துச்சு, நமக்கு நேற்று எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு இதோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது ஜீரோ தான். சரியா?
அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் இன்னும் ஒரு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங் இருக்குது. அடுத்து ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு, சி போர்ட்லேயும் நாலு தான். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் முப்பத்தி எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஆறு, சி போர்டில் அஞ்சு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கும் ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வருது. ஏதாவது உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் வந்து பர்டிகுலராக ஒரு சில நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, அது என்னன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டா மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. மூணாம் நம்பர் நமக்கு சொல்லிட்டோம், அதிகமான பெண்டிங் நம்பர் எழுபத்தி ஆறு நாள் பெண்டிங். சரிங்களா? எட்டாம் நம்பர் மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டில் கூட பெண்டிங் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோவும் இது ரெண்டு நம்பருமே பெஸ்ட். ஏன்னா இது வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்பது நாள் பெண்டிங்கு. மூணாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி முப்பத்தி எட்டு நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு எங்கேயாவது மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் பி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது, வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரொம்ப நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஒன்பதாம் நம்பர். அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு ப்ளஸ் ஒன்பது. சரியா? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி நாலு. இது மாதிரி தான் நமக்கு வருது க கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு. இது மாதிரி தான் வருது. இதை கணக்கு பண்ணி தான் நாமளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது நம்ம கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை மட்டும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள், எட்டு ஆறு ஏழு. இதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் எட்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். உங்களுக்கு கணக்கில் வருதா பாருங்கள். அதே மாதிரி ஆறுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஏழுக்கு மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா மூணாம் நம்பருக்கு பர்டிகுலரான வாய்ப்புகள், ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், எட்டாம் நம்பருடைய பவரே மூணாம் நம்பர் தான். அப்போ டேரெக்டாக அப்படி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அது போக அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் எம்பி ஹெவி. ஏன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆறுக்கு அஞ்சு, சரியா, ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்படி கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மூணு நம்பருமே மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் ப்ளஸ் நாலாம் நம்பரும். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது போக ஆறுக்கு நாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஏழுக்கு நாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு போர்டுக்குமே எக்ஸாக்டாக செஞ்சு செட் ஆகக்கூடிய நம்பரை தெரியுது. அதனால் அதை கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இதை தாண்டி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா ஒரு போர்டு கணக்கில் வருது. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி கொஞ்சம் அடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே மேட்சாக இருக்குது. அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.